திருவாசகத்தை தந்த மாணிக்க வாசகரை அவர் ஏற்றுக்கொண்டார்கள் இந்த திருவாசகம் எப்படி வந்தது பன்னிரு உண்டு தமிழிலே சைவ இலக்கியத்திலே பன்னிரு முதல் ஏழு இலக்கியம் திருநாவுக்கரசரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் தந்தவை முதல் ஏழு திருமுறைகள் எட்டாம் திருமுறை மாணிக்க வாசகரின் திருவாசகம் முதல் பகுதி திருக்கோவையார் இரண்டாம் பகுதி ஒன்பதாவது திருமுறை ஒன்பது அடியார்கள் தந்த திருமுறை திருமாளிகேவர் கருவூர் தேவர் சேந்தனார் சேதுராயம் கண்டராதித்தர் பூந்துருத்தி காட நம்பி புருடோசவன் எம்பி திருவாளிய அமுதனார் வேணாட்டடிகள் ஒன்பது அடிகள் தீட்டியவை ஒன்பதாம் திருமுறை பத்தாம் திருமுறை திருமூலர் தந்த திருமந்திரம் பத்தாம் திருமுறை பதினொன்றாம் திருமுறை அம்மையார் நக்கீர தேவநாயனார் கபில தேவநாயனார் பரண தேவநாயனார் கோல் நாயனார் சேரமான் பெருமாள் பட்டினத்தடிகள் நம்பியாண்டார் நம்பி இவர்கள் தந்தவை பனிரெண்டாம் திருமுறை சேக்குளார் தந்த பெரிய புராணம் இந்த பனிரெண்டு திருமுறைகளின் அடிப்படை நமசிவாய் என்கின்ற ஐந்து எழுத்துத்தார் இந்த நமசிவாய் என்ற ஐந்து எழுத்தை வைத்துத்தான் சிவபுராணத்தை தொடங்குகின்றார் திருவாசகம் வான்கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை வந்து பாடுங்கான் நற்கருப்பன் காற்றினிலே பால கலந்து செழுங்கலித்தின் சுவை கலந்து ஊன் கலந்து என்றாரே மாணிக்க வாசகர் வாட்டமில மாணிக்க வாசகரின் வாசகத்தை கேட்டபொழுது அங்கிருந்த பறவைகளும் கீழ்ச்சாதி பறவைகளும் வேட்டமுறும் பொல்லா விலங்குகளும் மிஞ்ஞான நாட்டமுறும் எண்ணில் இங்கு நான் அடைதல் வியப்பு அன்றே ஆகவிதால் வடலூர் வள்ளலாரின் உள்ளத்தில் மாணிக்கவாசகர் திருவாசகர் இடம்பெற்றதைப் போல லண்டன் நகரத்திலே இருந்து வந்த ஜெய் யூ கோக்களிகளினுடைய உள்ளத்திலே இடம்பெற்ற காரணத்தினால் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மையத்திலே அவர் தமிழ் படித்து விட்டு அறுபத்தி மூன்று ஆண்டுகள் தமிழ் படித்து லண்டனுக்கு போனான் லண்டனிலே ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பாலியால் கல்லூரியில் தமிழ் துறை தலைவரானார் அவர் திருவாசகத்திலே உருகி போனார் அந்த கல்லூரியினுடைய தலைவர் பெஞ்சமின் ஜோவத் என்பவரோடு ஒரு நிலா வெளிச்சத்தில் நடந்து போகிற போது உலகில் திருவாசகத்தை போன்ற ஒரு நூலை இதுவரை நான் படித்ததில்லை தமிழிலே இருக்கிறது என்று சொன்ன போது என்று அந்த பல்கலைக்கழகத்தின் தலைவர் கூறும்போது எனக்கு வந்து வந்துவிட்டது அதை மொழிபெயர்க்கும் ஆற்றல் இல்லை எனக்கு மொழிபெயர்க்கக்கூடிய அளவுக்கு என் வயது இல்லை என்று சொன்னபோது is a way to live long you will live till you finish it ஒரு நல்ல காரியத்தை பெரிய பணியிலே முன்னேறி செல்வது நீண்ட காலத்துக்கு வாழ வழிவகுக்கும் இதை முடிக்கும் வரை நீ உயிரோடு இருப்பாய் என்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு ஏப்ரல் இருபதாம் தேதி அவருடைய மொழிபெயர்ப்பு வெளியாயிற்று போப்படிகளினுடைய மொழிபெயர்ப்பு வெளியாயிற்று அந்த திருவாசகம் அந்த திருவாசகத்துக்கு உரைகிட்டிய ஒரு பலர் திரை இருக்கின்றார்கள் காலத்தின் அருமைகளுக்கு நான் விவரி விடிவாக செல்ல விரும்பவில்லை அந்த திருவாசகம் பதிகங்களை கொண்டது எட்டு பாடல் அல்லது பாடல் என்று சொல்வார்கள் இந்த ஐம்பத்தி ஒரு பதிகைகளில் பத்து பாட்டாக பத்துகள் இருக்கின்றன விரல்கள் பத்து மோசின் கட்டளைகள் பத்து திருக்குறளின் பாடல்கள் பத்து பத்து பாட்டு முல்லை பாட்டு குறிஞ்சி பாட்டு திருமுருகாற்றுப்படை பொன்னராற்றுப்படை பெருமாநாற்றுப்படை சிறுபான்ற்றுப்படை பட்டின பாலை மதுரை பத்து பாடல்கள் அதை போலத்தான் இங்கே இந்த திருவாசகத்தில் பத்துக்கள் இருக்கின்றன அச்சப்பத்து அடைக்கல பத்து அருள் பத்து அதிசய பத்து அற்புத பத்து அன்னை பத்து பத்து உயிருண்ணி பத்து கண்ட பத்து குயில் பத்து குழாப்பத்து குழாப்பத்து குழைத்த பத்து பிடித்த பத்து பிரார்த்தனை பத்து புணர்ச்சி பத்து யாத்திரை பத்து வாழா பத்து இந்த பத்தில் இவர் எதை பற்றி கொண்டார் தெரியுமா இவர் மூன்று பத்தை பற்றி கொண்டார் இந்த பத்தொன்பது பத்துக்களில் நமது இளையராஜா அவர் ஆறு பாடல்களுக்கு இதிலே சேவைத்திருக்கிறார் மூன்று பத்துக்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார் ஒன்று யாத்திரை பத்து ஒன்று யாத்திரைப்பத்து இன்னொன்று அச்ச அச்சப்பத்து இன்னொன்று பிடித்த பத்து காரணம் அவர் அதிலேயே உரிய நான் வெளியிலிருந்து பார்க்கிறேன் அவர் ஐக்கியம் ஆயிட்டார் மூன்று பத்துக்கள் யாத்திரை பத்து பிடித்த பத்து அச்சப்பத்து இந்த மூன்று பத்துகளில் மூன்று பாடல்களை அமைத்திருக்கிறார் எதிலே இருந்து சிவபுராணம் இந்த தொடக்கமே வந்து நமசிவாய வாழ்க இது திருவாசகத்தினுடைய தொடக்கம் ஏன் இந்த திருவாசகம் பலருக்கும் தெரிந்த கதைதான் பாண்டிய நாட்டு மன்னரவையிலே தென்னவன் பிரம்மராயன் எனும் அமைச்சர் இருந்தார் பிறந்தவர் அவர்தான் அடிகள் அவர் குதிரை வாங்குவதற்கு சென்ற வேளையில் இருந்த பணத்தை எல்லாம் அந்தனர் வடிவிலே வந்த சிவனடியாரோடு சேர்ந்து சிவனுடைய திருப்பணிகளுக்கு இதற்கெல்லாம் செலவழித்து விட்ட காரணத்தினாலே மன்னன் குதிரையோடு ஏன் வர தாமதம் என்ற போது அவன் மனம் கலங்கிய நேரத்திலே இறைவனுடைய அருள்வாக்கு கேட்டு குதிரை வரும் என்று நீ ஓலை அனுப்பு ஓலை அனுப்பிவிட்டு நீ முன்னாலே செல் பின்னாலே குதிரைகள் வரும் என்று சொல்ல மாணிக்க வாசகர் அந்த பெயர் அப்பொழுது இல்லை அவர் இங்கே வருகிறார் மன்னனிடத்தில் குதிரைகள் வந்து கொண்டிருக்கின்றன என்று குதிரை சேவகன் வருகிறார் சிவன் வருகிறார் குதிரை சேவகன் நரிகளை குதிரைகள் ஆக்கி வருகிறார் குதிரைகளாக்கி குதிரை நாயகத்திலே கட்டுகிறார் இரவு நேரத்திலே அந்த குதிரைகள் மீண்டும் நரிகளாக அனைத்தையும் கடித்து போட்டுவிட்டு ஓடுகின்றன மன்னன் சிறையிலே சிறையிலே கொடுமைகள் நடக்கிறது இந்த வேதனை பொறுக்காத வேலையிலே இறைவன் மேலும் திருவிழையாட செய்கின்றான் வைகை பெருக்கெடுக்கிறது தண்ணீர் பெருக்கெடுக்கின்றது காலங்கட்ட காலத்திலே வைகையிலே தண்ணீரா கரையுடைத்து பாய்கிறதே மதுரையம் பதிகிறேன் என்று கவலைப்பட்ட மன்னன் கரையை அடைப்பதற்கு ஒவ்வொருவருக்கும் பணி கொடுக்கின்றான் அப்பொழுது என்கின்ற வந்தி செல்வி அந்த கிழவிக்கு கரையை அடைப்பதற்கு வீட்டிலே பிள்ளை ஒருவரும் இல்லை சிவன் மண்வெட்டியும் ஓடி சென்று நான் கரையை அடைக்கிறேன் என்ன கொடுப்ப ஒன்றும் இல்லை உலர்ந்த புட்டு இருக்கிறது என்று சொல்ல புட்டை வாங்கிக் கொண்டு இவன் கரையையும் அடைக்காமல் தண்ணீரிலே குதிப்பதும் அங்கே நீந்துவதும் விளையாடுவதுமாக இருக்க சேவகர்கள் கண்டு இவனை கண்டித்து பிறம்பால் அடிக்க அவன் முதுகிலே விழுந்த அடி அனைவர் முதுகிலும் விழுந்து ஆண்டவன் முதுகிலும் விழுந்து மன்னர் முதுகிலும் விழுந்து என்று சொல்லப்படுகிற போது வானத்தில் இருந்து நிலைமையை சரி செய்து சிறையில் இருக்கக்கூடிய ஊரடிகளை விடுவிக்க கூற வேதனையுற்று அங்கே சென்று பணிந்து அதன் பிறகு வெளியே வந்த வாத ஊரடிகள் ஆரவாய் சொக்க அருள் பெற்று திருக்கொண்ட ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு பதிகமாக ஒவ்வொரு இடமாக அங்கே பல்வேறு ஆலயங்களுக்கு சென்று

முதலில் யாத்திரை பத்தை வைக்கிறார் யாத்திரை பத்து என்ன புறக்கொடுவோம் பயணம் இந்த மண் உலகத்தை விட்டு இச்சைகளை விட்டு என்று சொல்லுகிற பொழுது பூவார் சென்னிமன்னன் எம் புயங்க பெருமான் சிறியோமை உள்ள கலந்து உணர்வாய் போவோம் காலம் வந்ததுகான் போய்விட்டு உடையான் கடல் புகவே யானே தமக்கு சுற்றமும் யானையே தமக்கு விதிவகையும் பாசம்யார் அதை அழகாக பாடியிருக்கிறார் என்று சொல்லிவிட்டு நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோ நிதி செல்வோமே இது யாத்திரை பத்து அதற்கு அடுத்து வைக்கிறார் புராணத்தை நமச்சிவாய வாழ்க என்று வைக்காமல் பொல்லா வினையே புகழ்வதும் அரியேன் உன்னை புகழக்கூடிய அறிவாற்றல் எனக்கு இல்லையே என்று மாணிக்க வாசகர் திரும்ப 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 இந்த பாடலை வைத்தார் இந்த பொன் என்கின்ற பாடல் பாடும் போதே அமெரிக்க நாட்டிலும் இங்கிலாந்து நாட்டிலும் உலகத்தின் இசைக்கருவிகளை இசைக்கக்கூடிய ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு இசையமைத்து வெற்றி கண்ட அந்த விருது பெற்ற மாமன்னர்கள் அவர்களெல்லாம்

நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்கொழுதும் எங்கில் நீங்காலான் தாழ்வாழ்கோகை ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்கி அன்னைப்பான் அநேகன் இறைவன் அடி வாழ்க இந்த பாடலை இந்த இரண்டாவது பாடலாக வைத்துவிட்டு அடுத்து ரொம்ப அருமையாக வந்து அதை பிளன் பண்ணிட்டு எப்படி செய்திருக்காருன்னா மாணிக்க வாசகர் மதுரையில் போயிட்டிருக்கிறார் பெண்கள் நிழல்களில் வீடுகளின் உத்தரங்களில் ஊஞ்சல்களில் அமர்ந்தவாறு நின்றவாறு பாடிக்கொண்டிருக்கிறார்கள் இளஞ்சிறுவர்கள் ஓடி திரிகிறார்கள் கிளிகள் கொஞ்சுகின்றன சோலையிலே குயில்கள் கூவுகின்றன இதை பார்க்கின்ற வேளையில் அங்கே தும்பிகள் வண்டுகள் ரீங்காரம் செய்து பாடி சென்று கொண்டிருக்கின்றன அது அரசவண்டு அது அந்த பார்த்து ஏன் இப்படி பாடி தெரிகிறீர்கள் இறைவனின் காலடியிலே போய் பாடுங்கள் என்று சொல்வதற்காக திரைத்துறை உள்ளவாறே பூவினில் தேன் உண்ணாது நினைந்தோரும் காண்பரும் பேசுந்தோரும் எப்போதும் அனைத்து எலும்புகளும் உள்நக ஆனந்த தேன் சொல்லியும் குறிப்பு சென்று கோத்தும் அவர் அமைத்திருக்கிற பாடம் அதுக்கு அடுத்து எங்கே வருகிறார் கோத்தும் பாடி ஆகிவிட்டது பிறகு பிடித்த பத்துக்கு வருகிறார் சிக்கல பிடித்தேன் விளைந்த ஆரமுதே அருடே விளைந்த கனியே பாதியினை தூட்டும் தாயினும் பரிந்து நீ பாதியேனுடைய ஊரிலே உருக்கி உள்ளொளி பெருக்கி

மொய்குடல் பண்டினம் ஆட ஆட சித்தன் சிவனடும் ஆட ஆட செங்கையர் கண்பனி ஆட ஆட பித்தம் பிறனோடும் ஆட ஆட பிறவி ஆட ஆட அத்தன் கருணை ஆட ஆட கரணை நிடித்து நாமே இந்த பாட்டை ஐந்தாவது பாடலாக வைத்து விட்டு கடைசி என்ன வைக்கிறது அதுதான் இளையராஜா அதுதான் தமிழன் எவருக்கும் மாட்டோம்

அச்சப்படித்தான் எ தலைவணம்யங்க மாட்டார் பலரை வீழ்த்தி இருக்க வீழ்த்த முடியாதவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள் அப்படிப்பட்ட ஒரு மாமனிவன் எங்கள் தமிழன் எங்கள் தென்னாட்டு தமிழன் தமிழ்நாட்டு தமிழன் அத்தப்பத்திலே சொல்கிறார் புத்தில் வாழ் அறவும் மஞ்சேன் புத்தில் வாழ் அறவும் மஞ்சேன் பொய்யகம் மெய்யும் மஞ்சே வன்முறால் வேலும் மஞ்சேன் வளைவினார் கதை கண்ணும் மஞ்சே கிளவினார் கிளவி அஞ்சேன் அவர்களின் முருகன் அஞ்சே வினியா மறிலும் அஞ்சேன் பிறப்பினோடு இரப்பும் அஞ்சேன் தரி சரி கழிரும் அஞ்சேன் தழல் விழி உழவை அஞ்சேன் நெருப்பை மூடுகின்ற வேங்கைக்கு அஞ்ச மாட்டே